ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சோம்பு தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். குழம்புக்கு புளியை கரைச்சி வச்சுக்கலாம். அது கூட மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் கரைக்கிறப்ப எரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கினோன்னே தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் வதங்கினோன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காவை போடலாம். முருங்கைக்காவை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிட்டோம்னா சீக்கிரம் வேகாத மாதிரி இருக்குது. அதனால் நான் இப்போ எல்லாம் இப்படி தான் பண்ணுறேன். விட்டாச்சு. முருங்கைக்காய் போட்டுக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த விசில் வரங்காட்டியும் நம்ம முளைக்கீரை கடையல் பூண்டு போட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். ஒரு கட்டு முளைக்கீரை அது கூட வச்சு தண்ணி விட்டு ஒரு அரை வேக்காடு வந்தோன்னே உப்பு போட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். எல்லோரும் கீரையை மூடி வச்சு வேக வைக்காதீங்கன்னு சொன்னதுனால நானும் மூடி வச்சு வேக வைக்கிறதில்ல. அப்படி வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஹோல்ஸ் இருக்க மாதிரி ஏதாவது மூடி இருந்துச்சுன்னா அதை போட்டு தான் நான் மூடி வச்சுக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்குழம்புக்கு இந்த கீரை கடையல், துவரம்பருப்பு வறுவல், சாரி துவரம்பருப்பு துவையல், இது வத்தல் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 விசில் விட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டு அது கூட நான் வேக வச்சு வச்சுருந்த வெள்ளை மொச்சை அதையும் அது கூட போட்டுட்டு தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போனோன்னே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அந்த குழம்ப ரெடி பண்ணிடலாம். இது தண்ணியாக இருந்தால் அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. அது ஆறினோன்னே நம்ம மத்தில் போட்டு கடைஞ்சிக்கலாம். ஆனால் நான் மத்திலலாம் கடையிற அளவுக்கு எனக்கு இப்போ பொறுமை இல்லை. அதனால் நான் மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பி எடுத்து வச்சிட்றது. இதுக்கு துவரம்பருப்பு துவையல், இந்த கீரை கடையல், ஒரு முட்டை அவிச்சு வச்சுருந்தோம்னா, மாம்பழம் வச்சோம்னா எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக இந்த குழம்பு கீரை கடையல் மட்டும்தான். நார்த்தங்காய் ஊறுகாவை வச்சாச்சு. மாங்காவையும் வடுவில் போட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.